கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி காந்திபுரம் பகுதி திமுக அறுபத்தி ஏழாவது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் தெற்கு சட்டமன்ற தொகுதி காந்திபுரம் பகுதி கழகம் அறுபத்தி ஏழாவது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், காந்திபுரம் பகுதிச் செயலாளர் ஆர் எம் சேதுராமன், அறுபத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் கே ராமநாதன், மாமன்ற உறுப்பினர் வித்யா ராமநாதன், மாநகர் மாவட்ட ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் டெம்போ சிவா, மாநகர் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கராத்தே அர்ஜுனன், திரு நாராயணன், ரா பாலு, முரளி, சரவணன், பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், அறுபத்தி ஏழாவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இந்தியாவில் வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக தொழில் வளர்ச்சியை நம்முடைய நாட்டில் வந்து இந்திய திருநாட்டில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வருவதற்காக பல்வேறு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவிற்கு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் நேற்றைய முன்தினம் புறப்பட்டு சென்றிருக்கின்றார்கள். தமிழ்நாடு முன்னேறுவதற்காக இப்படிப்பட்ட தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி வந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து அறுபது ஆண்டு காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக எதிர்க்கட்சி தலைவராக இப்படி பல்வேறு பொறுப்புகள் இருந்து நம்முடைய தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி நடத்திய, குறிப்பாக பார்த்தீங்கன்னா த நம்முடைய கோவையில் வந்து பல்வேறு சிறப்பான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நம்முடைய கோவையினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்ட மகத்தான தலைவர் தலைவர் கலைஞருக்கு நாணயம் வெளியிடுவதற்கு அதற்குண்டான ஏற்பாடு செய்த தலைவர் தளபதி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.